இருப்புக்கும் இறப்புக்கும் இடையே ஓர் ஆன்ம உரையாடல். டோலோரஸ் கெனான். இறப்பின் விளிம்பு வரை சென்று திரும்பி வந்த அனுபவம். இறப்பு அனுபவம் பற்றி நான் கூறும் தகவல்கள் அனைத்துமே மக்களை மனமயக்கத்தில் ஆழ்த்தி பெறும் தகவல்கள் அல்ல. இறப்பின் விளிம்பு வரை சென்றுவிட்டு திரும்பி வந்த மக்கள் அனுபவங்களை எப்போதாவது சிலர் என்னிடம் கூறுவதுண்டு. சாவுக்கருகிலான அனுபவம் என்ற வார்த்தை டாக்டர் ரேமான் மூடியும் டாக்டர் எலிசபெத் குப்லர் ராஸ் இருவரும் புகழடைய செய்துவிட்டனர். தாங்கள் உண்மையிலேயே இறந்து போய் வாசலின் அந்த பக்கத்திற்கு சென்றுவிட்டு அறிவியல் முன்னேற்றத்தின் காரணமாக உயிர்ப்பிக்கப்பட்டு திரும்பவும் நமது உலகிற்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளை நினைவு கூர்ந்து சிலர் குறிப்பிட்டுள்ளனர். மக்கள் நினைவுபடுத்தி என்னிடம் கூறிய கதைகள் பாரம்பரியமாகவே இதர ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்த வடிவத்திலேயே இருந்தன. எனது பணியில் நான் கண்ட சில தகவல்களுக்கு இணையானவையாகவும் அவை இருந்தன. இதில் இருக்கும் வேறுபாடு என்னவென்றால், இந்த மக்கள் இறந்து போய்விட்டு பின்னர் உயிர் பெற்று திரும்பி வந்த தங்கள் அனுபவங்களை கூறினர் என்பதுதான். ஆனால் மறுபடியும் இப்போதைய வாழ்க்கைக்கு பிறப்பெடுத்து வரும் வரையில் தங்களின் உள்ளுயிர் நிலையில் தாங்கள் இருந்தபோது பெற்ற அனுபவங்களை பற்றியது எனது தகவல்கள். எனது ஆராய்ச்சிக்கு உட்பட்டவர்களும் நினைவாற்றல் கொண்டவர்களாகத்தான் இருந்தனர். ஆனால் அத்தகைய நினைவுகள் அவர்களின் மனதின் அடியில் ஆழமாக புதைந்திருந்தவை. மனமயக்கத்திற்கு உட்படுத்தி தங்கள் முந்தைய வாழ்க்கையினை பின்னோக்கி பார்க்க செய்வதன் மூலம் மட்டுமே அந்த நினைவுகளை வெளிக்கொண்டு வர முடியும். நான் இப்போது தெரிவிக்கப் போகும் வழக்கு பல சிறப்பு பகுதிகளை கொண்டதாகும். என்னிடம் கூறுவதற்கு ஒரு குறிப்பிடத்தக்க கதையை இவர் வைத்திருக்கிறார் என்று எனது நண்பர் ஒருவர் கூறி மேகியை எனக்கு அறிமுகப்படுத்தினார். தனது அந்த அனுபவத்தை மேகி பல நன்மக்களுடன் பகிர்ந்து கொள்ளவில்லை. அவ்வாறு செய்தால் அவர்கள் தன்னை கேலி செய்வார்கள் என்று அவர் அஞ்சியதே அதன் காரணம். அந்த அவரது அனுபவம் தன்னை மட்டுமே சார்ந்த ஒரு தனிப்பட்ட அனுபவம் என்பதால் அதன் மீது அவர் வைத்திருக்கும் முக்கியத்துவத்தை பலரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று அவர் உணர்ந்ததே இதன் காரணம். தனது வாழ்க்கையை முற்றிலுமாக அந்த அனுபவம் மாற்றிவிட்டது என்று அவர் உணர்கிறார். அந்த அனுபவத்திற்கு பிறகு மேகி முன்பு இருந்ததைப் போலவே இருக்கவில்லை. மீண்டும் எப்போதுமே அவர் அவ்வாறு இருக்க முடியாது. இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் தனது அனுபவத்தை நினைவு வைத்துக் கொள்ள தான் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அவர் நம்புகிறார். எந்தவித முடிவும் எடுக்க முடியாத சிக்கலான நேரங்களிலோ மன அழுத்தம் நிறைந்த நேரங்களிலோ தனக்கு பேருதவி செய்யும் கொடை அது என்று அவர் நம்புகிறார். அவரது ஆழ்மனதில் இருந்து அந்த அனுபவத்தின் நினைவுகளை அவரிடமிருந்து வெளிக்கொண்டு வர தன்னை மனமயக்கத்தில் ஆழ்த்த வேண்டிய அவசியமில்லை என்று அவர் விளக்கினார். அவரது மனதில் அது பசுமரத்தாணி போல ஆழமாக பதிந்திருந்ததே அதன் காரணம். சில விவரங்களை தெரிவிப்பதில் வேண்டுமானால் மேகி குழப்பமடைந்தவராக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அனுபவத்தை தன்னால் என்றுமே மறக்க முடியாது என்பதையும் அந்த நிகழ்ச்சி நடைபெறவே இல்லை என்று எவர் ஒருவராலும் தன்னை நம்ப வைக்க முடியாது என்பதையும் அவர் அறிந்திருந்தார்.
அவரது வாழ்க்கையிலேயே அது ஒரு திருப்புமுனையாக இருந்தது. நாற்பது வயதை கடந்த முதிர்ச்சி அடைந்த பெண்ணான மேகி த திருமணம் ஆனவர், பல குழந்தைகளுக்கு தாயாக இருப்பவர். இறப்பு நிலை வரை சென்று வந்த அனுபவங்கள் எதனையும் அவர் படித்ததில்லை. எனது நூல்களை அவர் எப்போதுமே படித்ததும் இல்லை. பலவித ஆர்வங்களுடன் அவர் ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை நடத்தி வந்தார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு பின் ஏற்பட்டவை எல்லாமே அதன் முக்கியத்துவத்தை சார்ந்ததாக இருந்தன. அவரது வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் அது தொடர்ந்து வண்ணமயமாக்கியது. தனிமையில் நாங்கள் பேச இயன்ற வகையில் எனது நண்பர் ஒருவரின் வீட்டில் நாங்கள் சந்தித்தோம். தான் கூறப்போகும் தனது கதையை பதிவு நாடாவில் பதிவு செய்ய இயன்ற வகையில் ஒரு சௌகரியமான நாற்காலியில் மேகி உட்கார்ந்து கொண்டார். தான் கூறுவது மிகவும் துல்லியமாக இருக்க வேண்டும் என்பதிலும், தான் கூறுவதில் எந்த அலங்கார சொற்களும் கலந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதிலும் அவர் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தது என்னை மிகவும் கவர்ந்தது. அதனை அது நடந்தவாறே சரியாக திரும்ப கூறப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் உணர்ந்திருந்தார். வியக்கத்தகுந்த முறையில் அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றிய விவரங்களை நினைவில் வைத்திருந்தார். தனது பெயர் வெளியிடப்படாமல் தனது கதையை நான் வெளியிடுவதற்கு அவர் அனுமதித்தார். அவரது அனுபவத்தை அவரது சொந்த சொற்களிலேயே கூறுகிறேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் நான் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட போது அது நிகழ்ந்தது. ஜூன் மாதத்தில் ஒரு புத்தக கடையை நான் திறப்பதாக இருந்தேன். ஆனால் தற்செயலாக வழக்கமான உடல் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்ட போது எனது நுரையீரலில் ஒரு கட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அது புற்றுநோய் கட்டியா அல்லது ஆபத்தில்லாத சாதாரண கட்டியா என்பதை முடிவு செய்ய அவர்களால் இயலவில்லை. அதனால் எனக்கு நுரையீரல் அறுவை சிகிச்சை அளித்தார்கள். அறுவை சிகிச்சை அறைக்கு செல்வதற்கு முன் எனக்கு புற்றுநோய் இருப்பது போன்ற உணர்வை நான் பெற்றிருக்கவில்லை. என்றாலும் இந்த அறுவை சிகிச்சை நல்லதுக்கானதுதான் என்று என்னால் நினைக்க முடியவில்லை. இந்த ஒரு வழியில் மட்டுமே அப்போது இருந்த எனது உணர்வுகளை என்னால் விவரிக்க முடியும். வழக்கமான முறையிலேயே எனது குழந்தை பருவமும் அமைந்திருந்தது. பல்வேறுபட்ட தேவாலயங்களுக்கும் நான் சென்றிருக்கிறேன். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையானவை. அதன்பின் எந்த தேவாலயத்துக்கும் செல்லாமலும் நான் இருந்திருக்கிறேன். கிராமப்புற பகுதிக்கு எங்கள் குடும்பம் மாறி சென்ற போது எங்கள் அடுத்த வீட்டுக்காரருடன் நான் தேவாலயத்திற்கு சென்றேன். ஆனால் ஒரு மதவாத பின்னணியில் நான் வளர்க்கப்படவில்லை. உண்மையை கூறுவதானால் அது வெகு தளர்வாக பிணைக்கப்பட்டிருந்த கிறித்துவ பின்னணியாக இருந்தது. நான் அதிகமாக தேவாலயத்திற்கு செல்லும் பழக்கம் கொண்டவள் அல்ல. எனக்கு திருமணம் நடந்தபோது எனது கணவரின் தேவாலயமான தேவாலயத்தில் நாங்கள் சேர்ந்தோம். மறுபடியும் அதுவும் ஒரு தளர்வான உறவாகவே அதன் பின் இன்று வரை அமைந்ததாக உள்ளது. இந்த இடைப்பட்ட காலத்தில் கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற கருத்தை அற்றவராக, இன்னமும் கூறப்போனால் ஒரு நாத்திகராகவே ஒரு நிலையில் ஆகிவிட்டேன்.
என்ற நிச்சயமான முடிவுக்கு நான் வந்திருக்கக்கூடும். ஆனால் எனது குழந்தை பருவ பழக்க வழக்கங்கள் காரணமாக முற்றிலும் ஒரு நாத்திகராக நான் ஆகிவிட துணியவில்லை. அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நாள் இரவில் நான் மருத்துவமனையில் படுத்திருந்த போது, நான் எங்கிருந்து வருகிறேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த அறுவை சிகிச்சையிலிருந்து நலம் பெற்று நான் திரும்பி வருவேன் என்று நான் நம்பவே இல்லை. இதுதான் எனது கடைசி வழிபாடு என்று நான் நினைப்பதாக கூறினேன். கடவுளே, நீ இருக்கிறாயா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீ இருந்தால் என்னால் சிறப்பாக செய்ய முடிந்த இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள் என்று இருளில் எனக்குள் நானே முணுமுணுத்து கொண்டிருந்தேன். கடந்த கால எனது வாழ்க்கையில் நிகழ்ந்த அனைத்தையும் திரும்பவும் நினைவுபடுத்தி பார்த்து ஆன்மீக வழியில் எதையாவது நான் செய்யாமல் விட்டுவிட்டேனா என்பதை கண்டுபிடிக்க நான் முயன்றேன். பின்னர், கடவுளே, நீ இருக்கிறாய் என்று உண்மையிலேயே நான் நினைக்கவில்லை. உண்மையில் நீ இருந்தால் எனக்கு உதவி செய் என்று கூறிக்கொண்டே சுவர் வரைக்கும் சென்றேன். இதற்கு மேல் உன்னை பற்றி நம்பிக்கை வைப்பதற்கு என்னால் முடியாமல் போனதற்கு வருந்துகிறேன். ஆனால் முடிவான பகுத்தாய்வில் என்னால் செய்யக்கூடிய மிகச்சிறந்த பிரார்த்தனை இதுதான். எப்படியோ எனது அறுவை சிகிச்சை நல்ல விதமாக நடந்தேறியது. எனக்கு அதிக வலியை கொடுக்க கொடுத்ததால் ஒரு நரகத்தில் இருப்பது போன்று உணர்ந்தேன். அடுத்த முறை வலி நிவாரணி மருந்து ஊசி எப்போது போடுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கும் அளவுக்கு வலி கடுமையாக இருந்தது. இவற்றையெல்லாம் நான் ஏன் கூறுகிறேன் என்றால், நான் நேர்மையுடன் அனைத்தையும் கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். நினைவு போய்விடுவதும் மறுபடியும் நினைவு திரும்பி வருவதுமாக எனது நிலை இருந்தது. எனக்கு டெமரால் கொடுக்கப்பட்டது. எனக்கு வலி நிவாரணி அளிக்கப்பட்டது என்று சிலர் கூறுவார்கள். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அவர்கள் என்ன சொல்வார்களோ அதே சொல்லத்தான் போகிறார்கள். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த மூன்றாவது நாள் நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென்று இருண்ட நீண்ட ஒரு கணவாய் வழியே நான் போய்கொண்டே இருக்கிறேன். மிகுந்த பாதுகாப்புடன் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாக நான் உணர்ந்தேன். ஆனால் நான் பார்த்ததிலேயே இருள் மிகுந்த கணவாய் அதுவாகத்தான் இருக்கும். அவை வெகு தொலைவில் இருக்கும் ஒரு மலையின் சுவர்கள் போலவே எனக்கு தோன்றியது. திடீரென்று அவை மிக அருகில் இருப்பதாக தோன்றியது. ஒரு சமயத்தில் இத்தகைய மலை சுவர்களை நான் பார்த்தபோது அவை அனைத்தும் கருப்பாக தோன்றுவதற்கு மாறாக கரும் ஆரஞ்சு நிறத்தில் தோன்றின. அவைகளுக்கு எதிரில் விளக்குகள் கண் சிமிட்டிக் கொண்டிருந்தன. ஆன்மாக்களுடன் அதற்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். ஆனால் அது என்னவென்று எனக்கு நினைவில்லை. ஆனால் அது பாதுகாப்பான மகிழ்ச்சியான ஒரு உணர்வாக இருந்தது. கணவாய் வழியே கீழே இறங்கி நான் போய்க் கொண்டிருந்த போது பனிமூட்டம் நிறைந்த ஓரிடத்தை எனக்கு முன்பு நான் கண்டேன். அந்த இடத்திற்கு நான் வந்து சேர்ந்தபோது இந்த கணவாயின் நுழைவு வாயிலை முழுவதுமாக ஒரு பெரிய பாறை அடைத்து கொண்டிருந்ததை என்னால் காண இயன்றது. அதை தாண்டி போக முடியாது என்றாலும் உடலை வளைத்து நெளித்து நுழைந்து செல்லும் அளவுக்கு இடமிருந்தது.
எங்கு பார்த்தாலும் பனி மூட்டமாக இருந்தது. பின்னர் சில மக்கள் அங்கே நின்று கொண்டிருந்ததை பார்த்தேன். அங்கு இரண்டு ஆட்களும் மற்றொரு மங்கலான உருவமும் இருந்தது. அவர் யார் என்பதை நான் திடீரென்று அடையாளம் கண்டுகொண்டேன். அதன்பின் அந்த உருவம் மங்கலாக தெரியவில்லை. வேடிக்கையாக இருந்தாலும் அவர் பார்ப்பதற்கு வில்லி வோங்காவில் காணப்படும் ஜெனி வைல்டர் போலவே இருந்தார். அற்புதமான அந்த சுருண்ட தலைமுடியை அவர் பெற்றிருந்தார். வெள்ளை கோடு போட்ட ஒரு உடை அவர் அணிந்திருந்தார். எனது முதல் சிந்தனையே இதெல்லாம் என்ன என்பதாகத்தான் இருந்தது. பின்னர் திடீரென நான் இறந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டேன். அப்போது ஒரு கணநேர அச்ச உணர்வை நான் அனுபவித்தேன். பின்னர் அந்த ஆடை அணிந்திருந்த மனிதர், நீ இறந்து கொண்டிருக்கிறாய் என்று கூறினார். அவர் சொன்ன சரியான வார்த்தைகள் நீ இறந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான். பின்னர் அவர் மரண தேவதை என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதனை அவர் கூறவில்லை. ஆனால் நானாகவே அதனை அறிந்திருந்தேன். சற்று என்னை அவர் அச்சுறுத்துவதாக எனக்குள் நானே நினைத்து கொண்டேன். ஆனால் அவர் நீ இறந்து கொண்டிருக்கிறாய் என்று கூறியது நான் அச்சப்படாத வகையில் மிகவும் அன்பானதாக இருந்தது. நான் அச்சப்படவே இல்லை. அவர் மிகவும் அன்பானவராக, கருணை நிறைந்தவராக இருந்தார். திறமை வாய்ந்தவராகவும் அவர் இருந்தார். அது நம்ப முடியாததாக இருந்தது. அதனை பற்றி சிந்தித்து பார்த்ததாக எனக்கு நினைவிருக்கிறது. பின்னர் நான் தலைமை ஆட்சி கொண்டு எனக்கு தெரியும் என்று கூறுகிறேன். ஒரே நேரத்தில் தகவல்களை நான் பெற்று கொண்டிருந்தேன் என்பதால் பிறகு நடந்தவை அனைத்தையும் குழப்பம் நிறைந்த வகையில் இப்போது நான் கூறப்போகிறேன். மனப்பதிவுகளிலிருந்து அது வந்து கொண்டே இருந்தது. யாராவது எதையாவது கூறியிருந்தால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை அப்படியே கூற என்னால் முடியும். இறப்புக்கு பிறகும் ஏதோ ஒன்று இருக்கிறது, உண்மையிலேயே இருக்கிறது என்பதுதான் எனக்கு ஏற்பட்ட முதல் சிந்தனை. அப்படியே நான் முழுமையாக திகைத்து போனேன். இறப்பு என்பது எவ்வளவு எளிதாக இருக்கிறதே! அது மிகவும் எளிதாக இருக்கிறது. இந்த நாற்காலியில் இருந்து எழுந்து அந்த நாற்காலியில் உட்காருவதைப் போல அது உள்ளது என்று எனக்கு நானே கூறிக்கொண்டிருந்தேன். அந்த மனிதர்கள் தங்களை தலையை ஆட்டி ஆமோதித்துக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர், ஆமாம், இறப்பு என்பது எளிதாக இருப்பதுதான், ஆனால் அந்த இடத்துக்கு செல்வது மட்டும் எளிதானதல்ல என்று கூறினார். அதனை நான் புரிந்து கொள்ளவில்லை. என்றாலும் அவர் அதனைத்தான் கூறினார். பின்னர் உடை அணிந்திருந்த அந்த மனிதர், உங்களுக்கு தேர்ந்தெடுக்கும் ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது என்று கூறினார். அப்போது நான் பலவற்றையும் சிந்தித்தேன். அவற்றில் இறப்பு ஒரு நாட்டியக்காரர் என்பதும் ஒன்று. அது ஒரு வியப்பான சிந்தனை. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு என்ன அனுபவம் கிடைத்தது என்பதை அதன் தூய்மையான வடிவத்தில் விவரித்து கூறவே நான் முயல்கிறேன். அந்த நேரத்தில் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு எப்போதுமே கொடுக்கப்பட மாட்டாது என்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஒவ்வொருவருக்கும் அத்தகைய வாய்ப்பு கொடுக்கப்படுவதில்லை என்ற எண்ணமும் எனக்கு இருந்தது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கணத்தில் எனக்கு தோன்றிய எண்ணம் அதுதான்.
இந்த மரண தேவதை ஒரு நிலையான இடத்தில் இருக்கவில்லை என்ற எண்ணமும் எனக்கு தோன்றியது. அவருக்கு இந்த ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இத்தகைய வேலைகள் எப்போதுமே அவருக்கு கொடுக்கப்பட மாட்டாது என்றும் நான் உணர்ந்தேன். வேறு சில மங்கலான உருவங்களும் அங்கிருந்தன. எனக்கு உதவி செய்வதற்காகவே அவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று எனக்கு தோன்றியது. நீ இங்கே தங்கியிருக்க விரும்புகிறாயா அல்லது போக விரும்புகிறாயா என்று அவர் கேட்டதே அதன் காரணம். தங்கியிருப்பது என்றால் அவர்களுடன் அங்கேயே தங்கியிருப்பது என்றும், போவது என்றால் திரும்பி போவது என்றும் பொருள் அளிப்பவையாகவும் அவை. சாதாரணமாக உங்களால் அவ்வாறு நினைக்க முடியாது. அதற்கு நேர்மாறாகத்தான் நினைக்க முடியும். நீ இங்கே தங்கியிருக்க விரும்புகிறாயா அல்லது போக விரும்புகிறாயா? அங்கு இருப்பது அற்புதம் நிறைந்ததாக இருந்தது என்பதை நான் அறிவேன். அதனால் அங்கேயே தங்கியிருக்க விரும்பினேன். உணர்ச்சி வசப்பட்டு இங்கேயே தங்கியிருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறினேன். அப்போது அவர் கூறியதன் சரியான சொற்கள் எனக்கு நினைவில்லை. ஆனால் அவர், அது பற்றி நீங்கள் முடிவெடுக்கும் முன்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன என்று கூறினார். பின்னர் எனக்கு எனது தாய் காட்டப்பட்டார். அவர் அழுது தேம்பிக் கொண்டிருந்தார். பின்னர் அவர், இப்போது உனது தாய் அழிக்கப்பட்டு விடுவார். அவர் தனது அழிவில் தன்னை சுற்றி இருப்பவர்களையும் அழித்து விடுவார் என்று கூறினார். எனது தந்தையை பற்றியே அவர் பேசுகிறார் என்பது எனக்கு நிச்சயமாக தெரிந்தது. அந்த கணத்துடன் அவரது வாழ்க்கை முடிந்துவிடும் என்று எனக்கு தோன்றியது. அவள் மீது கொண்ட தனது அன்பின் காரணமாக அவரது வாழ்க்கை முடிந்துவிடும் என்றாலும் நான் நான் இங்கு தங்கியிருக்கவே விரும்புகிறேன் என்று கூறினேன். நேரம் அந்த இடத்தில் அதிக வேகமாக செல்வதாக எனக்கு தோன்றியதே அதன் காரணம். அது அங்கு ஒன்றுமே இல்லை. அவர்கள் அங்கு விரைந்து வருவார்கள். அங்கு வரும்போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எதனை நான் தேர்ந்தெடுத்தாலும் அது சரியானதாகவே இருக்கும் என்ற வேறொரு எண்ணமும் எனக்கு தோன்றியது. அங்கு எந்த விதமாக தீர்ப்போ கண்டனமோ அளிக்கப்படவில்லை. ஆனால் நான் தேர்ந்தெடுத்ததே சரியானதாக இருந்தது. பின்னர் எனக்கு எனது கணவர் காட்டப்பட்டார். அழுது கொண்டே அவர், அவளை நான் நேசித்தேன் என்பதை நான் எப்போதுமே அறிந்திருக்கவில்லை என்று கூறினார். அந்த நேரத்தில் திருமணம் நடந்த விதத்துடன் அது பொருந்துவதாக இருந்தது. அதனை அவர் ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமானதாக இருக்கும் என்பதை நான் அறிந்திருந்தாலும் நான் தங்கியிருக்கவே விரும்புகிறேன் என்று கூறினேன். சிறிது நேரத்தில் அனைவருமே அங்கு இருப்பார்கள் என்பதையும் அவர்கள் அனைவரும் புரிந்து கொள்வார்கள் என்பதையும் நான் அறிந்ததே அதன் காரணம். பின்னர் உங்கள் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், ஆனால் அவர்களால் செல்ல இயன்ற தூரம் வரை அவர்கள் செல்ல மாட்டார்கள் என்று அவர் கூறினார். அப்போதும் நான் தங்கியிருக்கவே விரும்புகிறேன் என்றே கூறினேன். எனது குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள் என்பதை நான் அறிவேன். நான் அங்கிருந்தால் எவ்வாறு அவர்கள் இருப்பார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் இல்லாமல் போகக்கூடும்.
ஆனாலும் அவர்கள் தாழ்ந்து போய்விட மாட்டார்கள். அங்கேயே தங்கியிருப்பது என்பதே கவர்ச்சி நிறைந்ததாக இருந்தது. பின்னர் இப்போது உங்கள் குழந்தைகளுடன் நீங்கள் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று மரண தேவதை கூறினார். வேறு சொற்களில் கூறுவதானால் விளிம்பின் அருகில் இரு என்பதுதான் அது. எனது குழந்தைகளுக்கு நான் வழிகாட்ட வேண்டிய தேவையில்லை என்று எனக்கு கூறப்பட்டது. நான் விரும்பியது அதுவல்ல என்பதால் அதனை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். மகிழ்ச்சி நிறைந்த இந்த இடத்திற்கு சென்று கற்றறிந்து கொள்ளவே நான் விரும்பினேன். அங்கே எதனையாவது என்னால் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை எவ்வாறு நான் அறிந்து கொண்டேன் என்பதையும் நான் அறியேன். அது சாதாரணமாக எனது மனதுக்கு தோன்றியதால் நான் அறிந்தேன். அந்த இடத்தை நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த மக்கள் தங்கள் வாயை திறந்தவுடன் நான் செல்ல விரும்பும் இடமும் இருக்க விரும்பும் இடமும் இதுதான் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த இடத்தில் எனது கேள்விக்கான விடைகள் இருக்கின்றன என்பதை நான் அறிந்திருந்தேன். விடைகள், ஆமாம், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஆராய்ச்சிகள், விடைகள், வளர்ச்சி என்பதாக அது இருந்தது. இது எனது உள்ளுணர்வு மட்டும்தான். என்றாலும் நான் தங்க விரும்பிய ஒரு இடம் அதுதான் என்பதை நான் அறிந்திருந்தேன். அந்த இடத்தை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைகளுக்குள் மறுபடியும் செல்ல நான் விரும்பவில்லை என்பது மட்டும் நிச்சயமானது. அங்கிருக்கவே நான் விரும்பினேன். ஆனாலும் நான் அந்த நேரத்தில் நல்லது, விளிம்பிற்கு அருகில் நான் தங்கியிருக்க வேண்டுமென்றால் அதைவிட நான் திரும்பிச் செல்வதே மேலானதாக இருக்கும். இத்தகைய பொறுப்புகள் எனக்கு இருக்கின்றன. அந்த பக்கத்திலிருந்து எனது பொறுப்புகளை நன்றாகவே கையாள என்னால் முடியும். எனது குழந்தைகளுக்கு அருகில் இருந்து கொண்டு அவர்கள் மீது செல்வாக்கு செலுத்த முயற்சிப்பதை விட அது மேலானது என்று வேண்டாவெறுப்பாக கூறினேன். இறுதியாக நல்லது, நான் திரும்பி போகிறேன் என்று நான் கூறினேன். எந்த விதமான கண்டனமோ தீர்ப்போ இல்லாத போதிலும் இத்தகைய முடிவை நான் எடுத்தது பற்றி அவர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாக தோன்றியது. நான் பின்னோக்கி இழுக்கப்படுவது போல உணர்ந்தேன். அவள் போகப் போகிறாள், அவள் போகப் போகிறாள் என்று அங்கிருந்த அதிக முக்கியமற்ற மற்ற உருவங்கள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. அவர்கள் மறைந்து போனார்கள் அல்லது அந்த தடையை சுற்றி கொண்டு சென்றார்களா என்பதை என்னால் நினைவுபடுத்தி கூற முடியவில்லை. தடையை சுற்றி கொண்டுதான் அவர்கள் சென்றார்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த பக்கத்தில் இருந்து அந்த பக்கத்துக்கு தாண்டி செல்வதற்கு எனக்கு உதவவே அவர்கள் வந்தார்கள் என்று எனக்கு தோன்றியது. ஆனால் அவர்களின் உதவி தேவைப்படாத காரணத்தால் அவர்கள் மறைந்து போனார்கள். பின்னர் ஏதோ அந்த இடத்தை விட்டு செல்வது போல நான் பின்பக்கமாக திரும்பிச் செல்ல தொடங்கினேன். அந்த மனிதர்களில் ஒருவர், நீங்கள் செல்வதற்கு முன் நீங்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறினார். திடீரென நான் வேறொரு இடத்தில் இருந்தேன். நான் அந்த கணவாயில் இன்னமும் இருக்கவில்லை. நான் இருந்த இடம் ஏதோ ஒரு வீட்டின் புழக்கடை பக்கம் போல இருந்தது. அங்கு மக்கள் வட்டமாக உட்கார்ந்திருந்தனர். அங்கிருந்த நாற்காலிகளில் உட்கார்ந்திருந்த வட்டத்தில் எத்தனை பேர் இருந்தனர் என்பதை ஊகித்து அறிய நான் முயன்றேன். எட்டு அல்லது பத்து ஆண்களும் பெண்களும் இருந்திருக்கலாம் என்று நான் ஊகிக்கிறேன். அவர்கள் எனக்கு ஆலோசனை கூற வந்தவர்கள் என்று எனக்கு தோன்றியது. அங்கு கீழே ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் பொறுப்பேற்க ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு ஆலோசனை குழு இருந்தது என்பதை நான் அறிந்திருந்தேன்.
அவர்களின் முகங்களை என்னால் உண்மையில் பார்க்க முடியவில்லை. ஆனால் அவர்களில் ஒருவர் என்னை வழிநடத்திச் சென்றார். வெறும் கைகளுடன், கைகள் சுருட்டிவிடப்பட்ட சட்டையுடனும் அவர் இருந்தது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்திருந்த ஒரு கருப்பு நிற பெண்ணிடம் அவர் என்னை அழைத்துச் சென்றார். அந்த பெண் கருப்பு நிற தோல் கொண்டிருந்த பெண்ணாவார். அவர் அவளது தோலை அவர் கிள்ளியது போல் இருந்தது. இந்த தோல் மிகவும் முக்கியமற்றது, அதிக முக்கியமற்றது. அது வெறும் ஒரு மூடியே, அது அதிக முக்கியமற்றது, அது சிரிக்கத்தக்கது என்று அவர் கூறினார். அதன்பின் இருவரும் சேர்ந்து சிரித்தது போல இருந்தது. அப்போது இதனை ஏன் அவர் என்னிடம் கூறுகிறார், நான் அது அதை அறிவேன் என்று நான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். பின்னர் அடுத்த காட்சியில் நாங்கள் ஒரு சாலையில் நின்று கொண்டிருந்தோம். எனது ஆலோசகர் ஒருவராவது என்னுடன் அங்கிருந்தார். கிழக்கிந்தியரை போன்ற தோற்றம் பெற்ற அந்த இரண்டு இளைஞர்களும் சாலையில் நடந்து கொண்டிருந்தனர். என்னையே எனக்கு காட்டுவதற்காக அவர்கள் அங்கிருந்தனர். அப்போது நான் அங்கு நின்று கொண்டிருந்தேன். திடீரென்று எனக்கு பக்கத்தில் நான் இருந்தேன். அழகு நிறைந்த மிகப்பெரிய ஒளி படைத்த ஒளி ஊடுருவ முடியாத வட்ட வடிவமாக நான் கண்டது என்னைத்தான் என்று நான் அறிந்திருந்தேன். நான் சுற்றி சுற்றி நடந்து சென்று என்னுள்ளே, அதாவது அந்த ஒளி வட்டத்தில் நான் நுழைந்தேன். அந்த வட்டத்தின் மேல்புறத்தில் நுழைந்து அங்கிருந்து கீழே நகர்ந்து வந்து அடிப்பகுதி வழியாக வெளிவருவது போன்று அவர் எனது தனது கைகளின் சைகைகளில் காட்டினார். அவ்வாறு நான் வெளியே வரும்போது எனது கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு விடை கிடைக்கும் என்பதை நான் அறிந்திருந்தேன். என்னையே நான் அறிந்து கொள்வேன். ஆம், என்னையே நான் அறிந்து கொண்டேன். ஆனால் நான் அந்த ஒளி வட்டத்திற்குள் சென்றபோது அதிலிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தேன். வெண்மையான பாலில் குளித்தது போன்றிருந்த அது மிக மிக சௌகரியமாக இருந்தது. எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நான் மையத்தை அடைந்து விடுவேன் என்று நான் நினைத்தேன். அதனை நான் அடைந்தவுடன் அதையும் தாண்டி மறுபக்கத்திலிருந்து கீழ் நோக்கிய ஒரு கோணத்தில் நான் வெளியே வந்தேன். அதன் மையத்தை நான் வந்தடைந்த போது நான் அதனை அடைந்ததை அறிந்தேன். ஆனால் மையமே சரியான ஒரு வட்டத்தை போல இருந்தது. வேறு சொற்களில் கூறுவதானால் மையமும் அதன் ஓரங்கள் விளிம்புகள் போலவே இருந்தது. என்றாலும் விளிம்புகளிலிருந்து நான் உள்ளே செல்வதும் மையத்திலிருந்து வெளியே வருவதுமாகவே எனக்கு தோன்றியது. ஆனால் அதன் மையம் அதன் விளிம்புகள் போலவே இருந்தது. அவை ஒன்று போன்ற தொகுப்புகளாகவே இருந்தன. நான் வெளியே வந்தபோது என்னையே நான் அறிந்திருந்தேன். அங்கே நின்று கொண்டிருந்த எனக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. என்னையே நான் அறிந்திருந்தாலும் எனது நல்லவை கெட்டவைகளை நான் கண்டதாலும் என்னை பற்றி நானே எனது ம எந்த மதிப்பீடும் செய்து கொள்ளவில்லை என்பதாலும் எனக்கு அசூசையாக உணர்ந்தேன். அதனை பற்றி நான் வேலை செய்ய வேண்டும் என்று நான் கூறினேன். அவர்களும் என்னை அறிந்திருந்தார்கள். அவர்கள் என்னை முழுமையாக அறிந்திருந்தார்கள். அவர்கள் என்னை கண்டு புன்னகைத்து தலையசைத்து வரவேற்றனர். இதிலிருந்து மிகவும் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் எந்தவித கண்டனமும் இல்லை என்பதுதான். முற்றிலும் எதுவுமே இல்லை, எந்த தீர்ப்பும் இல்லை. இங்குதான் நான் குழப்பமடைந்து விட்டேன். அதற்கு அடுத்து என்ன நிகழ்ந்தது என்று என்னால் நினைவு கூற இயலவில்லை. நான் மேலே பார்த்தபோது வானம் திடீரென்று இருண்டு போய் விண்மீன்களால் நிறைந்திருந்தது. சில பெரியனவாகவும் சில நடுத்தரமாகவும் சில மிகவும் சிறியதாகவும் அந்த விண்மீன்கள் இருந்தன. ஆனால் ஒன்றின் ஒளி மற்றதன் ஒளியை மங்கடிக்கவில்லை. மிகவும் பெரிய ஒளி மிகுந்த ஒரு விண்மீனுக்கு அருகில் ஒரு மிகச்சிறிய விண்மீன் இருந்தாலும் அவை ஒவ்வொன்றையும் சமமான தெளிவுடன் உங்களால் பார்க்க முடியும். அந்த விண்மீன்கள் எல்லாம் ஆன்மாக்கள் என்பதை நான் அறிவேன். நல்லது, எனது ஆன்மா எங்கே என்று நான் கேட்டேன். அதோ அங்கே அது இருக்கிறது என்று யாரோ ஒருவர் கூறுகிறார். பின்பக்கம் திரும்பி பார்க்கிறேன். அங்கே என் விண்மீன் இருக்கிறது. அப்போதுதான் அது வானத்தில் தோன்றியிருக்கிறது. எனது விண்மீன் இருக்கும் இடத்திற்கே திடீரென்று நான் வந்திருக்கிறேன். ஒரு துணியின் இடையில் வைத்து நெய்யப்பட்டது போல நான் உணர்ந்தேன். நாம் அனைவரும் முழுமையாக ஒருவருடன் ஒருவர் தொடர்புடையவர்கள் என்பதையும், என்ன நடந்தாலும் சரி அழிக்கப்பட முடியாதவர் நாங்கள் என்பதையும் அந்த கணத்திலேயே நான் அறிந்து கொண்டேன். ஏதாவது ஒன்று வந்து இந்த துணியை கிழித்தாலும் இந்த துணி தாங்கி நிற்கும். நான் அழிக்கப்பட முடியாது என்பதையும் வேறு எவர் ஒருவரும் கூட அழிக்கப்பட முடியாது என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். நான் எப்படி இருந்தேனோ, என்னவாக இருந்தேனோ அப்படியேதான் இருந்தேன், அப்படியேதான் இருக்கிறேன். பின்னர் அந்த பள்ளத்தாக்கில் நான் சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்தேன். சூரிய ஒளியில் மிளிரும் இந்த அழகு நிறைந்த பள்ளத்தாக்கை நான் பார்த்தேன். அங்கு ஒரு மரத்தோப்பு இருந்தது. அங்கு ஒரு தோப்பு இருந்தது என்பது அடையாளமாக இருந்தது. ஆனாலும் அதற்குள் இருப்பது வாழ்க்கை மரம் என்ற எனக்கு தோன்றியது. திடீரென்று இந்த மரத்தோப்பிலிருந்து பிரம்மாண்டமான ஒளிபந்து வெளியே வந்தது. அந்த பள்ளத்தாக்கினூடே அது பறந்து சென்றதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அது என்னை இந்த இடத்தில் தூக்கியது. இதயம் இருக்கும் மார்பு பகுதியின் மீது கை வைத்து அவள் காட்டினாள். எனக்கு மூச்சே நின்றுவிட்டது போன்றிருந்தது. என் உடலிலிருந்து ஒவ்வொரு அவுன்ஸ் சத்தம் உறிஞ்சப்பட்டது போலவும் என்னையே யாரோ சாப்பிட்டு விடுவது போலவும் அது இருந்தது. அப்போது என்னுள்ளே வந்தது முழுமையான தூய நிர்பந்தமில்லாத கட்டுப்பாடற்ற அன்புதான். அது மிகவும் நம்பத்தகாததாக இருந்தது. எனது உடலின் ஒவ்வொரு செல்லிற்குள்ளும் அது சென்றது. எனக்கு எளிதாக மூச்சு விடவே முடியவில்லை. என்னிடம் இருந்ததெல்லாம் அன்பு ஒன்று மட்டுமே என்பதால் என்னால் அன்பை தவிர வேறு எதனையும் கொடுக்க முடியவில்லை. எனது ஒவ்வொரு அணுவையும் அது ஆக்கிரமித்து கொண்டது. அதன் பின் நான் திரும்பி வர தொடங்கினேன். அப்போது யாரோ ஒருவர் என்னை பார்த்து கூச்சலிட்டார். அது எனது ஆலோசகராகவும் இருக்கக்கூடும். திருமணம் செய்து கொள், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு விதிக்கப்பட்டுள்ளது. வேறு வழியில்லாமல் நானும் அவ்வாறே திருமணம் செய்து கொண்டேன். நான் திரும்பி வந்து விட்டேன். நான் விழித்து எழுந்தவுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும் அந்த செவிலியை பார்த்தேன். அவர் கவலை மிகுந்த முகத்துடன் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அவர் என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார்.
கவலைப்படாதீர்கள், நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், நான் இறந்துவிட போவதில்லை, மறுபடியும் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்றெல்லாம் அவருடன் பேசுவது போல எனக்கு நானே நினைத்து கொண்டேன். ஓ, நான் எங்கே சென்றிருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியாது என்றும் நான் நினைத்தேன். ஒரு சில நாட்கள் வரை நான் எவரிடமும் இதனை பற்றி கூறவே இல்லை. மேகி இறந்து கொண்டிருப்பதற்காக இருந்த வாய்ப்பு பற்றி பின்னர் நான் விவ விவாதித்தோம். அந்த செவிலியர் ஏதோ ஒன்றை சோதனை கருவிகளில் பார்த்திருக்கலாம் அல்லது மேகி நடந்து கொள்ளும் விதத்திலிருந்து எதனையாவது ஊகித்திருக்கலாம். ஒளி பந்தினால் மேகி தாக்கப்பட்ட போது உயிர் திரும்பி வந்தது. உண்மையில் உடலுக்குள் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்க வேண்டும். அந்த அதிர்ச்சி ஏற்பட்டவுடன் மேகி தனது உடலுக்கு திரும்பிவிட்டார். நோயாளியின் இதயம் வேலை செய்வது நின்றுவிடும் போது மின்சார அதிர்ச்சி அளிப்பதை போன்று மேகியே அது அதிர்ச்சி அடைய செய்திருக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே நடந்ததா அல்லது மருந்துகள் அளித்த மயக்கத்தில் கனவு போல் மேகி கண்ட கற்பனையா அது என்பது பற்றி விவாதங்கள் மேற்கொள்ளப்படும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் மேகியை பொறுத்தவரை அவருள் அது போன்ற விவாதங்கள் ஏதும் நிகழவில்லை. அது உண்மையாக நடந்தது என்பதை அவர் அறிவார். அந்த நிகழ்ச்சியை அவர் விவரித்த போது அவரது குரலில் எந்தவித சந்தேகமும் இருக்கவில்லை. அது அவரது வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிவிட்டது என்பதை அவர் அறிந்ததே அதன் காரணம். மேகி சொன்னது போல தங்கள் உயிரை பார்ப்பதற்காக ஒருவர் ஏறக்குறைய தங்களது உயிரை இழந்துவிடும் நிலைக்கு செல்லவும் வேண்டியிருக்கலாம். ஓம் தொடரும்.